ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரங்க. இங்கே நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன், நீங்களும் அதே மாதிரி நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். எங்களுடைய இல்லத்தில் வந்து கிருஷ்ண ஜெயந்தி வழிபாடை நாங்கள் செஞ்சோம். அதை வந்து நண்பர்களாகிய உங்களுக்கும் என்னுடைய வழிபாடை எப்படி செஞ்சன்றதை பகிர்ந்துக்கலாம் அப்படின்ற ஒரு ஆர்வத்தினால உங்களுக்கு இந்த பதிவை நான் உங்களுக்கு வெளியிட்டு இருக்கேன். இந்த பதிவை பாருங்கள். பார்த்துட்டு இதில் என்ன நிறை குறை அப்படின்றதையும் எனக்கு நீங்கள் சொல்லணும். ஏன்னா எனக்கு தெரியாத நிறைய தவறுகள் நான் பண்ணியிருப்பேன். அதை நான் திருத்திக்கிறதுக்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் நீங்கள் அதை சொன்னீங்கன்னா. வாங்க, நம்மளுடைய வழிபாடுகள் எப்படி நடந்தது அப்படின்றத உங்களுக்கு நான் இப்போ காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌரபக்தவிருந்தா. நமோ மகாவதன்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரத்விஷே நமஹ. ஏ கிருஷ்ண கருணா சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷ கோபிகாகாந்த ராதாகாந்த நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விருஷபானுஷிதே தேவி பிரணாமி ஹரிப்ரியே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. இப்போ நம்ம வந்து கிருஷ்ணரை அழைக்க போகிறோம். வாங்க நம்ம கிருஷ்ணனை அழைக்கலாம். சலங்கை கட்டி ஓடி ஓடி வா வா, என் தாமரை கண்ணாடி ஆடி வா வா. சலங்கை கட்டி ஓடி ஓடி வா வா, என் தாமரை கண்ணாடி ஆடி வா வா. உன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள், உன் பிஞ்சு பாதம் தேடி தேடி நாங்கள் உன் திவ்யம் நாமம் பாடியாடி வந்தோம். சலங்கை கட்டி ஓடி ஓடி வா வா, என் தாமரை கண்ணாடி ஆடி வா வா. சலங்கை கட்டி ஓடி ஓடி வா வா, என் தாமரை கண்ணாடி ஆடி வா வா. அலைபாயுதே கண்ணா என் மனம் மிக அலைபாயுதே. அலைபாயுதே கண்ணா என் மனம் மிக அலைபாயுதே. உன் ஆனந்த மோகன வேணு காணமதில் அலைபாயுதே கண்ணா என் மனம் மிக அலைபாயுதே. கதித்த மனத்தில் உறுத்தி பதத்தை எனக்கு அளித்து மகிழ்த்தவா. கதித்த மனத்தில் உறுத்தி பதத்தை எனக்கு அளித்து மகிழ்த்தவா. ஒரு தனித்த வனத்தில் அனைத்து எனக்கு உணர்ச்சி கொடுத்து முகிழ்ந்தவா. கலைகணல் அடையினில் கதிரவன் ஒளியென இணையிரு கழலென கலித்தவா. கலை கணை கடல் அலையினில் கதிரவன் ஒளியென இணையிரு கழலென கலித்தவா. கதறி மனமுருகனான் அழைக்கவோ. கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா, கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா, முரளிதரானந்த கந்தா, ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா. எங்கள் கோலாகலானந்த பிருந்தாவனானந்த கோபீஜனாம்போதி சந்திரா. எங்கள் கோலாகலானந்த பிருந்தாவனானந்த கோபீஜனாம்போதி சந்திரா. கோவிந்த கோவிந்த ராதா முகுந்தா முரளிதரானந்த கந்தா, ஹரே மதுசூதனா கோகுலேந்திரா. எங்கள் கோலாகலானந்த பிருந்தாவனானந்த கோபீஜனாம்போதி சந்திரா, ஆனந்த கோபீஜனாம்போதி சந்திரா.
பக்த பக்த பக்தவச்சலா கோபி ஜனவல்லபா பக்த பக்த பக்தவச்சலா கோபி ஜனவல்லபா பக்த பக்த பக்தவச்சலா கோபி ஜனவல்லபா பிருந்தாவன சுகுமார சுந்தரா பிரேம ரூப ராதாரமண பிருந்தாவன சுகுமார சுந்தர பிரேம ரூப ராதாரமண பிரேம ரூப ராதாரமண பக்தவச்சலா ராதாரமண கோபி ஜனவல்லப ராதாரமண பக்தவச்சல ராக ராதாரமண கோபி ஜனவல்லப ராதாரமண சுந்தர சுகுமார ரூப ராதாரமண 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 ராதாரமண. நேசமாய் உருவாசமாமலராசையாய் பிரகாசமாகவும் நேசமாய் உருவாசமாமலராசையாய் பிரகாசமாகவும் நின்று நின்று காண ஆசையாகுதே. இந்த நேரம் கூட ஊழி போல தோணுதே. நீலவானம் போலிலங்கி நெற்றியீடை சந்தனத்தின் நீலவானம் போலிலங்கி நெற்றியீடை சந்தனத்தின் நேர்த்தியாய் திலகம் ஒளி வீசுதே. கண்ட நெஞ்சமோடு அந்தரங்கம் பேசுதே. அசைந்தாடும் மயில் ஒன்று கண்டால் அசைந்தாடும் மயில் ஒன்று கண்டால் நம் அழகன் வந்தான் என்று சொல்வது போல் தோன்றும். அசைந்தாடும் மயில் ஒன்று கண்டால். இசை பாடும் குழல் கொண்டு வந்தான் இசை பாடும் குழல் கொண்டு வந்தான் கண்ணன் இசை பாடும் குழல் கொண்டு வந்தான். இந்த ஏழேழு பிறவிக்கும் இன்ப நிலை தந்தான். திசைதோறும் நிறைவாக நின்றான் திசைதோறும் நிறைவாக நின்றான். என்றும் திகட்டாத வேணுகானம் ராதையிடம் ஈந்தான். திசைதோறும் நிறைவாக நின்றான்.
எங்காகிலும் எமதிறைவா இறைவா என மனநிறை அடியவரிடம் தங்கு மனத்துடையான் அருள் பொங்கு முகத்துடையான். எங்காகிலும் எமதிறைவா இறைவா என நிறைமணிய அடியவரிடம் தங்கு மனத்துடையான் அருள் பொங்கு முகத்துடையான். ஒரு பதம் தூக்கி நின்றாட மயிலின் இறகாட மகிழ குறையாட மதிவதனமாட மயக்கும் விழியாட மலரணிகள் பாட மலர் மகளும் பாட இது கனவோ நினைவோ என மனநிறை முனிவரும் மகிழ்ந்து கொன்றாட அசைந்தாடும் மயில் ஒன்று கண்டான். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனைத் துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை தாயை குடல் விளங்கச் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவித் தொழுது வாயினார் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினால் தூசோகும் செப்பேலோர் எம்பாவாய். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெற்றும் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவலெங்களை கொல்லாமற் போகாது இற்றை பறை கொள்வான் என்று கான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழு பிறவிக்கும் உன்னன்றோடும் உற்றே மாம்யாவே உனக்கே மாற்செய்வோம் மற்றை நங்காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். வங்கக் கடல் கடந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையாய் சென்றிறைச்சி அங்கப்பற கொண்டவாற்றை அணிப்புதுவை பைங்கமல தந்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலே முப்பதும் தப்பாமே இங்கே பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கன் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவீரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம Rama Rama Hare Hare. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Hare Rama Hare Rama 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 Hare Hare. Hare Krishna.